வணக்கம் நண்பர்களே, இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது தான் கோபுரம் தாங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை. கோபுரம் அப்படின்னா உச்சி, அதாவது நம்மளோட தலையை உதாரணமாக வச்சுக்கலாம். என்சான் உடம்புக்கு தலையே பிரதானம். அப்படி வரக்கூடிய இந்த வழக்கு சொல்லுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்மளது தண்டுவடம் சார்ந்த பிரச்சனை. இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த கோபுரம் தாங்கி வந்து மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்குது. தண்டுவடம் சார்ந்த பிரச்சனை எதுவால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இதில் நம்ம மருந்து செஞ்சு தரும்போது அவங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கூந்தல் தைலத்தில் இந்த கோபுரம் தாங்கி பயன்படுது. முடி உதிர்வை தடுத்து மூளைக்கு குளிர்ச்சியை கொடுத்து முடியை வளர செய்யக்கூடிய தன்மை வந்து இந்த கோபுரம் தாங்கிக்கு இருக்குது. இந்த கோபுரம் தாங்கி அநேக வசிய மூலிகை பயன் தருது. இங்கே வந்து இது நிறைய இருக்குது. இந்த இடத்துல நான் இருக்கக்கூடிய இடத்துல பார்த்திங்க அப்படின்னா இந்த கோபுரம் தாங்கி நிறைய விளைஞ்சிருக்கு. இந்த கோபுரம் தாங்கியை பற்றி மேலும் ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவை அப்படின்னா தொண்ணூற்றி ஒம்பது நானூற்றி இருபத்தஞ்சி ஐம்பத்தெட்டு ஐநூற்றி முப்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வைத்தியர் கனகராஜ், சேலம். நன்றி.